விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய நடத்துதலை எங்கள் கண்ணால் நாங்கள் கண்ட பின்புதான் இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும். எங்கள் ஆண்டவர் இந்த இயக்கத்தோடு கூட இருக்கிறபடினாலே இந்த இயக்கத்தின் மூலமாய் அநேகரை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அருமையான இந்த வேளையிலே வசந்தா மேடம் அவர்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அவர்கள் தமிழ்நாடு மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அமைப்பாளராக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த அன்பு சகோதரி அருமையான ரவி பிரதரை சந்திக்க வருகிறார்கள். அந்த அமைப்பு, அந்த கம்யூனிஸ்ட் அமைப்பு ரவி பிரதரை போய் சந்தித்து திரும்ப அழைத்துக் கொண்டு வரும்படியாய் அந்த இடத்துல சொல்லுகிறார்கள். அப்பொழுது ரவி பிரதர் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பேசி முடித்தவுடன் என்னை கொண்டு போய் அந்த அன்பு சகோதரி இடத்திலே அவர் விடுகிறார். அப்பொழுது நாங்கள் அந்த அன்பு சகோதரி இடத்திலே ஆண்டவரை குறித்து நாங்கள் பேசினோம், ஆண்டவரை குறித்து சொன்னோம், இந்த இயக்கம் எதற்காக என்று சொன்னோம். அவர்கள் இருக்கிறார்களா, போய்விட்டார்களா? இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தா நம்ப மாட்டீங்க, அந்த ஒத்த அம்மா அம்மா தமிழ்நாட்டை கலக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விபச்சாரத்தை அவர்கள் பகுதியிலே ஒழித்தார்கள் என்பதற்காக அவர்களுடைய கால்களை உடைத்திருக்கிறார்கள். சாராயத்தை எதிர்த்ததற்காக அவர்களை கரங்களிலே வெட்டு, ஒத்த துணை யாருமே கிடையாது, ரெண்டு பிள்ளைங்க அவங்களுக்கு. அப்படிப்பட்ட அந்த அன்பு சகோதரி இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பை கேட்ட பொழுது இந்த இயேசு நாங்களே ஏத்துக்கணுங்க, வழிகாட்டுங்க ஐயான்னு சொன்னாங்க. எங்களுடைய 32வது தெரு GKM காலனிக்கு அவர்களை அழைத்து போய் நாங்கள் நிற்க வைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அவர்களுக்காக கரங்களை தட்டுவோம் ஒரு விசை.